இந்த இடத்திலே இருக்கக்கூடிய சகோதரர்களிடத்தில் அல்லது சகோதரிகளிடத்திலே நம்முடைய வாழ்க்கையுடைய இலக்கு என்ன என்று கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு சொல்லப்படுகின்ற பதில் இருக்கின்றதே, விசித்திரமான பல பதில்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அது சாதாரணமாக ஒரு கவுன்சிலிங் ப்ரோக்ராமாக அல்லது பாடசாலையில் நடைபெறுகின்ற நிகழ்வாக அல்லது ஒரு பாடசாலையுடைய பெற்றார் கூட்டமாக இருக்கின்ற நேரத்திலே இலக்கை பற்றி கேட்டால் அந்த பாடசாலையோடு தொடர்புபட்ட, கவுன்சிலரோடு தொடர்புபட்ட, உலகத்தோடு தொடர்புபட்ட ஒரு பதில் வரும். அதை இப்படியான ஒரு பயான் நிகழ்ச்சியிலே நம்முடைய இலக்கு எது என்று கேட்கின்ற நேரத்தில் பெரும்பாலானவர்களுடைய பதில் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கு. இந்த உலகத்திலே நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையுடைய இலக்கு எதுவாக, நம்முடைய டெஸ்டினேஷன் எதுவாக இருக்க வேண்டும் என்று கேட்டால், நம்முடைய இலக்கு, நம்முடைய அடைவு எதுவாக இருக்க வேண்டும் என்று கேட்டால், அந்த கேள்விக்கு நம்மிலே அதிகமானவர்களுடைய பதில் நம்முடைய இலக்கு சொர்க்கம் என்பது. ஆனால் திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா எந்த ஒரு இடத்திலும் சொர்க்கத்தை நமக்கு இலக்காக காட்டி தந்ததாக காண முடியாமல் இருக்கின்றது. சொர்க்கம் என்று சொல்வது அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய ஒரு கூலியாகத்தான் சொல்லுகின்றானே தவிர, இந்த உலகத்திலே ஒரு சிலர் அவர்களுக்கென்று நான் நாளை மறுமையில ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய ஜஸா, கூலி, நன்மாராயமாகத்தான் அல்லாஹு தஆலா சொல்லித் தருகின்றானே தவிர, எந்த ஒரு இடத்திலும் அல்லாஹு தஆலா சொர்க்கம் உங்களுடைய இலக்கு என்று உலக வாழ்க்கைக்கு சொல்லித் தரவில்லை. சொர்க்கம் என்பது இலக்காக உலக வாழ்க்கையில் இருக்கவும் முடியாது. ஏனென்றால் இலக்கு என்று சொல்வது சகோதரர்களே, நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். அதை அடைந்து கொள்வதுதான் அந்த இலக்குடைய பிரதானமான இயல்பு. அடைந்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் நம்முடைய இலக்காக இருக்க முடியாது. சொர்க்கம் என்பது நம்முடைய உலக வாழ்க்கையுடைய இலக்காக இருந்தால் நாங்கள் மரணிப்பதற்கு முன்னால் நமக்கு கிடைக்கின்ற ஒரு அம்சமாக அந்த சொர்க்கம் இருக்க வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தை விட்டும் உலக வாழ்க்கை என்று அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வரையறையை விட்டும் வெளியேறுகின்ற நேரத்தில் சொர்க்கம் என்பதை நாங்கள் அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது எப்படி நமக்கு இலக்காக அமையும்? சமையல் செய்கின்ற ஒரு பெண்ணுக்கு நன்றாக தெரியும், அந்த சமையல் செய்கின்ற அந்த காரியங்களை செய்கின்ற நேரத்தில் எந்த இலக்கை அடைய போகின்றன என்று. அந்த இலக்கு அந்த சமையலுடைய முடிவிலே வர வேண்டும். இல்லை என்றால் அந்த சமையல் இலக்கை அடையாத ஒரு சமையலாகத்தான் இருக்கும், இல்லையா? ருசியான ஒரு சாப்பாட்டை சமைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெண், அல்லது சில நேரங்களில் ஏதாவது ஒரு ரெசிபியை பார்த்துட்டு அந்த ரெசிபியில் இருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை அல்லது ஒரு வீடியோவை பார்த்துவிட்டு அது போன்ற ஒரு புரியாணியை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய இலக்காக அந்த புரியாணியை வைத்திருப்பார். தன்னுடைய இலக்காக அந்த புரியாணியை வைத்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு ஆக்கி முடிகின்ற நேரத்தில் புரியாணி வரவில்லை என்றால் இலக்கு தவறிவிட்டது.
ஆக்கி முடிகின்ற நேரத்தில் சேம் பிரியாணி அதே மாதிரி வாசத்தோடு அதே மாதிரி கலரோடு வந்து விட்டது என்று சொல்லி சொன்னால் இலக்கு சக்சஸ், இலக்கை அடைந்து விட்டார். இலக்கு என்பது அதனுடைய முடிவிலே இருக்க வேண்டும், அது அடைந்ததாக இருக்க வேண்டும். அடையாத ஒரு அம்சம் எப்படி நமக்கு இலக்காக அமையும்? அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அம்சத்தை, சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய விடயத்தை நமக்கு இலக்காக காட்டித் தராமல் பரிசாகத்தான் சொல்லித் தருகின்றான். பரிசு என்பது ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அவனிடத்தில் ஒரு அடைவு இருக்க வேண்டும். அந்த அடைவை அடைந்த மனிதர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருவதாக வாக்களிக்கின்றான். எனவே சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த அடைவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அதாவது அந்த பரிசு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே ஒரு அடைவு நமக்கு இருக்கின்றது, அதுதான் நம்முடைய இலக்கு. அந்த இலக்கு நமக்கு தெளிவில்லை என்றால் நம்முடைய பயணமும் தெளிவில்லாமல் தான் இருக்கும். எப்படி ஒரு பெண்ணுக்கு நீங்கள் இப்பொழுது என்ன ஆக்கப் போகின்றீர்கள் என்று தெரியாதென்றால், ஏன் வெங்காயம் வெட்டுகின்றன என்று தெரியாது, ஏன் இப்பொழுது கொச்சிக்காத்தூளை எடுத்தேன் தெரியாது, என்ன இப்ப செய்ய போறேன்னு தெரியாது என்கின்ற நிலைமையில் ஒரு தடமாற்றமாக அந்த சமையலுடைய காரியங்கள் அமையுமோ, அது போன்றுதான் சகோதரர்களை நம்முடைய வாழ்க்கையும் அமைந்துவிடும். நம்முடைய இலக்கு எது என்பது நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். எதை நோக்கி நான் பயணம் செல்கின்றேன் என்பது நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நம்முடைய பயணம் தெளிவாக இருந்தால்தான் எந்த திசையிலே நம்முடைய வாழ்க்கையை திரும்பினாலும் நம்முடைய இலக்கிலே நாங்கள் சரியாக இருப்போம். எனவே அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித்தரக்கூடிய இலக்கு என்ன, இந்த உலகத்திலே நம்முடைய இலக்காக எதை அல்லாஹு தஆலா அமைத்திருக்கின்றான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த தலைப்பில் ஒரு சில விடயங்களை உங்களோடு பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.